Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் குரோதி வருஷம் எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பார்த்திங்கன்னா மேஜராக இந்த வருஷத்தில் குரு பகவானுடைய பயிற்சி மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி 31ஆம் தேதி வரைக்கும். அப்படி பார்க்கிற பொழுது வருஷம் ஆரம்பத்திலேயே இந்த வருஷம் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வர்றார் உங்கள் ராசிக்கு. அதோட இந்த வருஷம் பெரிய லெவலில் தமிழ் வருஷத்தில் பெயர்ச்சி இல்லை. இந்த வருஷம் கடைசி பங்குனி 15ஆம் தேதி சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். ஆக அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். அடுத்தபடியாக மேஜர் கிரகம்னு எடுத்துட்டிங்கன்னா ராகு பகவான், அவர் பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்கார், அவரும் மாற்றம் இல்லை. அடுத்து பெரிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேது பகவான், அவரும் மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார், அவரும் மாற்றம் இல்லை. ஆக குரு பகவான் மட்டும்தான் மாற்றங்கள் இந்த வருஷம் இருக்குது. ஆக குரு, சனி, ராகு, கேது இது மேஜராக இந்த 4 கிரகங்களும் அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்க பார்க்கக்கூடிய பார்வை, அவர்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மெயினாக இந்த வருஷம் நம்ம பார்க்குறது முதல்ல உங்களுடைய ஆயுள் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கும், உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்கும், உங்களுடைய ஹெல்த்து அண்டு வெல்த்து, இதெல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ஆயுள். இந்த வருஷம் உங்களோட ஆயுளை பொறுத்த வரைக்கும் பயப்படுற மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக உங்களுடைய பொருளாதார நிலைகள், ஸோ ஃபினான்சியல் பொசிஷன் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ நிறைய இருக்கும். என்ன ஒன்று, உங்கள் குரு உங்களுக்கு 12ல் இருக்கிறதுனால சுப விரயம் சுப செலவினங்கள் பெரிய லெவலில் இருக்கும். ஆக உங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்காக இந்த வருஷம் நிறைய செலவு பண்ணுவீங்க. அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது இருக்குது. அதனால் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இல்லது எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம். விரைய மட்டுமல்ல, அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ 4ஆம் இடம் அப்படின்னாலே நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, ஆக சொந்தமாக இருக்கக்கூடிய இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள், இதிலெல்லாம் நீங்கள் இந்த வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. பண்ணுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இருக்கும். ஒருவேளை இல்லைன்னா நீங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். அது இல்லாமல் இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன். லைஃப்பில் எப்பயுமே அவர் தான் உங்களுக்கு. அட் the same time சனி பகவான் அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். இங்கே தான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. சனி பகவான்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆகையினால அவருடைய பார்வை உங்களுடைய முயற்சியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஒரு சோம்பேறித்தனம், அசால்ட்டுத்தனம் கண்டிப்பாக இருக்கும். முதல்ல அதை மாற்றுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. சில முடிவுகளை உடனே எடுக்கணும். அது இந்த வருஷம் நீங்கள் தமிழ் வருஷத்தில் வந்து பெரிய லெவலில் ஃபாலோ பண்ணுங்கள். ஆக நீங்கள் யாரை கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் டைரெக்டாக உடனே உடனே அவங்களோடலாம் பேசுங்க, வைங்க. மீடியேட்டர் வேண்டாம். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. எப்பயுமே உங்கள் மைண்டை ஸ்டடியாக வச்சுக்கோங்க. ஆக்சிலேஷன் வேண்டாம். பயம் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை இருக்கிறனால சும்மா எல்லாமே யோசித்து யோசித்து யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. ஆக இந்த வருஷம் நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட் அண்ட் மூவாக உங்களை நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, அவங்களுடைய பார்வைகளும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மூவ் ஆகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. முயற்சி முயற்சி இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். திடீர்னு வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணுங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. முதல்ல வாங்குறத பற்றி சொன்னேன், சொத்துக்கள் இப்போ விற்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். யாருடைய ஜாதகத்திலலாம் வாங்குவதற்கான யோகம் இருக்கா நீங்கள் எல்லாம் வாங்குவீங்க. யாருடைய ஜாதகத்தில் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்கோ அவங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ஓரளவுக்கு ப்ராஃபிட்டும் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கும்.
ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வியில், எஜுகேஷனில், அதாவது அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கவனம். அதிலே உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய இந்த ஓராண்டு காலங்களில் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கை யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது இல்லாமல் நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed கன்சர்னில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. எவ்வளவோ இருக்கும் உங்களுக்கு, எல்லாமே இருந்தாலும் கூட சமயத்தில் இல்லாத மாதிரி உட்காந்துட்டு இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகள்லாம் மாற்றுங்க. இதெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப சேஞ்ச் பண்ண வேண்டிய விஷயம். அதோடு நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அன்றாடம் வரவு செலவு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இந்த வருஷம் நிறையவே இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கனாலும் நல்லாவே இருக்கும். இந்த வருஷம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மாற்றம், முன்னேற்றம், உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு. இது வருட பலங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா ஓராண்டுகளுக்கான பலன் இது. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லா இருக்குது. ஆக நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. யாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலைகளுக்காக சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, கம்பெனி மாறுறது, பேப்பர் போடுறது எல்லாம் பண்ணுங்கள். கம்பெனி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு change of company, change of profession, change of places இது அத்தனையும் இருக்குது. வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கா? இருக்குது. இன்க்ரிமெண்ட் இருக்கா? இருக்குது. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு சர்வீஸில் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நல்ல வேலையாட்கள் இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைவார்கள். உங்களுக்கு டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க ஜெயிப்பீங்க. இந்த வருஷம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய மிதுன ராசிக்கு இருந்துட்டு இருக்கிறதுனால இந்த வருஷம் யாரெல்லாம் நிறைய கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் is wealth. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அடிவயிற்றில் பிரச்சனை, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் ப்ராப்ளம், சளி தொல்லைகள், கிரானிக்காக டிசீஸ் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அது இல்லாமல் இந்த வருஷம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவார். ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் சீக்கிரம் கிடச்சிரும்.
யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா வந்துடும். உங்களுக்கு லைஃப்பில் பெரிய லெவலில் நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட், முதல்ல அண்டர் எஜுகேஷனை சொன்னேன், இப்போ ஹையர் எஜுகேஷனை சொல்கிறேன். ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடாக ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பிஹெச்டி பண்ணுறீங்க, ரிசர்ச் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் வந்துடும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆக இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் தன்வந்திரி பகவானை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அது இல்லாமல் நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவ தரிசனம், அம்பாளுடைய தரிசனம் பிரதானமாக பண்ணுங்க. பைரவரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.